Super pacem sua.
Erigite crucem! Ducite! Sinistra, sinistra! Ducite!
எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் நல்ல பிதாவே, அருமையான மதிய வேளைக்காக ஆண்டவரே நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இப்பொழுது கூட ஆண்டவரே அடியேனையும் கரத்துக்களாக ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. எனக்காக ஆண்டவரே நீர் பேசும்படியாக ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே எங்களுக்காக நீ தந்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா வல்ல இயேசு கிறிஸ்து மூலம் கெஞ்சி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துதல்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவருடைய சிலுவை வார்த்தைகள் 7 வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஐந்தாவது வார்த்தையாக நாம் தியானிக்க இருக்கக்கூடிய ஒரு வசனம் யோவான் 19வது அதிகாரம் 28வது வசனம். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். இங்க நாம் இன்று இந்த தாகமாய் இருக்கிறேன் என்ற இந்த வார்த்தை நாம் ஒரு 3 தலைப்புகளிலே 3 கோணங்களிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். முதலாவதாக தாகமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்ன இந்த வார்த்தை அவருடைய சரீரத்தில் ஏற்பட்ட தாகமா என்பதை நாம் தியானிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் இரவு நள்ளிரவிலே அவர் பிடிக்கப்படுகிறார். அதிகாலை வரை அவர் பல இடங்களுக்கு விசாரணைக்காக அழைத்து செல்லப்படுகிறார், அலைக்கழிக்கப்படுகிறார். சிலுவிலே அறைவதற்கு அவர் ஒப்பு கொடுக்கப்படுகிறார். அங்கே சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்பட்ட பிறகு அவருக்கு பார்த்தீங்கன்னா 2 விதமான அங்கே ஒரு டார்ச்சர் அவர் மீது மேற்கொள்ளப்படுகிறது. முதலாவதாக அவருடைய பிசிக்கல் டார்ச்சர், வாரினாலே அடிக்கப்படுகிறார், தலையிலே கொட்டப்படுகிறார், கன்னத்திலே அறையப்படுகிறார். இன்னுமாக அவருடைய சரீரத்திலே அநேக பாடுகளையும் உபத்திரவங்களையும் அங்கே அவர் மேலே மேற்கொள்ளப்படுகிறது. இரண்டாவதாக அவருடைய டார்ச்சர் அவருடைய மென்டல் டார்ச்சர் அவர் மேலே அவர் கொடுக்கப்படுகிறது. பார்க்கிறோம், அவர் நன்மை செய்கிறவராகவே அவர் சுற்றித்திருந்தார். எல்லாருக்கும் நன்மை தான் அவர் செய்து கொண்டிருந்தார். ஆனா அவருக்கு ஏற்பட்ட அந்த சம்பவங்கள் பார்க்கும் பொழுது அவருடைய உள்ளத்திலே அவர்கள் செய்த அந்த ஒரு மென்டல் டார்ச்சர் என்பது உண்மையிலே ஒரு தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு காரியம். அங்கே கைது செல்லப்படும் பொழுது இவரை விடுதலை செய்ய அங்கே ஒரு முயற்சி செய்யப்படுகிறது. ஆனா அந்த ஜனங்களோ இவரை சிலுவையில் அறையும், அவர் குற்றவாளியை அவர்கள் என்ன பண்ணது, விடுதலை செய்யும் என்று அங்கிடத்திலே அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஜனங்களுக்கு முன்பாக அவர் செய்த எல்லா அற்புதங்களும் வெளிப்படையான அற்புதங்கள், எதுவும் மறைவாய் செய்யவில்லை. வெளிப்படையாக செய்த அநேக அற்புதங்கள், அடையாளங்கள் எல்லாம் செய்தியுமே அந்த இடத்திலே அந்த ஜனங்கள் அவரை சிலுவையில் அறையும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். கொடிய குற்றவாளியான அந்த பரபாசையோ அவர்கள் விடுதலை செய் என்று அங்கே ஆர்ப்பரிக்கிறார்கள். அவருடைய உள்ளத்துல எவ்வளவு ஒரு அந்த இடத்துல ஒரு காரியம் ஏற்பட்டிருக்கும், எவ்வளவு ஒரு அவமானம் அங்கே ஏற்பட்டிருக்கும் என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த ஜனங்களுக்கு நன்மை மாத்திரம்தான் அவர் செய்கிறார். ஆனா ஒரு கொலை குற்றவாளி, ஒரு கடுமையான ஒரு குற்றவாளி பரபாசை அவர்கள் வந்து விடுதலை செய், இவனையோ சிலுவையில் அறையுங்கள் என்று ஆண்டவரை நோக்கி அவர்கள் அங்கே அவர்கள் ஒரு மென்டல் டார்ச்சரை அங்கே செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அடுத்ததாக நீர்தான் இயேசுவோ என்று சொல்லி, நீதான் கிறிஸ்துவோ, நீதான் ராஜாவா என்று சொல்லி அவர் மீது என்ன பண்ணுகிறார்கள், பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டு அவர்களை நிந்திக்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள். அவர் மேல் உமிழப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக ஒருத்தர் மேல் நம்ம வந்து அங்கே எச்சை உமிழ்ந்தால் நமக்கு எவ்வளவு ஒரு வேதனை அது கொடுக்கும் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஆனா இவர் வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலே அவர் மேலே அங்கே உமிழப்படுகிறார் என்று பார்க்கும் பொழுது அனைவருக்கும் இவர் நன்மை மாத்திரம்தான் செய்திருக்கிறார். ஆனா அந்த ஜனங்கள் இவரை பார்த்து உமிழ்கிறார்கள் என்று வேதத்திலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு அந்த உள்ளத்திலே எவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை நினைத்து பார்க்கணும். எல்லாத்துக்கும் நன்னதா செய்யறேன், ஆனா அந்த ஜனங்கள் வந்து ஒரு குற்றவாளியை விடுதலை செய்துவிட்டு ஒரு நல்ல ஒரு மனிதனை பார்த்து அந்த இடத்துல அவர் இவனை பார்த்து உமிழுங்கிறார்கள் என்பொழுது அவர்களுடைய மனதிலே எவ்வளவு ஒரு வேதனை ஏற்பட்டிருக்கும் என்பதை நாம் சிந்திக்க கடவோம். உண்மையாக பிசிக்கல் டார்ச்சர், ரெண்டாவதாக இந்த மென்டல் டார்ச்சர். கிட்டத்தட்ட ஒரு ஆய்வு சொல்கிறது 17 மணி நேரம் அவர் வந்து தண்ணீர் இன்றி அங்கு அந்த அலைக்கழிக்கப்படுகிறார் என்று அங்கே ஒரு வேதத்தில் சொல்கிறது. அப்போ அந்த 17 மணி நேரத்திலே சிலுவையில் அறையப்பட்டு அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சரீரத்திலிருந்து ரத்தம் வழிகிறது, இருந்தும் சரீரத்தில் இருக்கக்கூடிய அந்த நீரெல்லாம் வியர்வையாக எல்லாம் வழிந்தோடி விடுகிறது. அவருக்கு வந்து எந்த இடத்துலையும் அங்கே ஒரு என்ன சொல்றது, ஒரு எனர்ஜி இல்லாத ஒரு சூழ்நிலை. எப்பொழுதெல்லாம் நம்மளுடைய உடலிலிருந்து சரீரத்திலிருந்து ஒரு பலம் வீக் ஆகிறோமோ, டயர்ட் ஆகிறோமோ, அப்பொழுது முதலாவது ஏற்படுகிறது வந்து அந்த தண்ணீர் தாகம் என்பது ஏற்படும். அதே போலதான் ஆண்டவருக்கு வந்து அந்த இடத்துல, ஏன்னா அது எல்லாமே ஒரு 17 மணி நேரம் தண்ணீர் இல்லாமல் அலைக்கழிக்கப்படுகிறது. ஒன்று பிசிக்கல் டார்ச்சர், ரெண்டாவது மென்டல் டார்ச்சர். சரீரத்திலிருந்து ரத்தம் அனைத்தும் வெளியேறி பொழுது எதுவுமே அவர் உணவு உட்கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தன்னுடைய எனர்ஜி அனைத்தும் செலவழிந்த பிறகு ஏன்னா இது அங்கே சிலுவையில் தொங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் அங்கே தாகமா இருக்கிறேன் என்று அந்த ஒரு வார்த்தையை சொல்கிறார்.
நம்மளாம் நினைச்சிருப்போம், ஆமா அவருக்கு சரீரத்திலே தாகம் ஏற்பட்டிருக்கிறது, அதனால்தான் அந்த வார்த்தையை அவர் சொல்கிறாரோ என்று ஒருவேளை நாம் சிந்தித்து கொண்டு இருக்கலாம். ஆனா வேதத்துல நம்ம அந்த ஆய்வு செய்து பொழுது நிச்சயமாக அது சரீரத்துக்குரிய ஒரு தாகமா என்பது ஒரு கேள்விக்குரியே. ஏன்னா அவர் இந்த பூமியிலே அவர் வாசம் செய்த அந்த காலங்களிலே அவர் 100% ஒரு மனிதனாக இந்த பூமியிலே காணப்பட்டார். அதே சமயம் 100% அவர் தேவனாகவும் பூமியிலே இருந்தார். நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொன்னவர் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்த ஒருத்தர் தான். ஆனா அவர் என்ன பண்ண, பூமியில இருந்த நாட்களிலே ஒரு 100% மனிதனுக்குரிய சரீரத்திற்குரிய அந்த பலவீனத்தோடு அவர் காணப்பட்டார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. பிலிப்பியர் 2வது அதிகாரத்திலே 6, 7, 8வது வசனங்களை நாம் வாசித்தால் அதுல தெளிவாக அவர் சொல்லுகிறார், அவர் பிதாவோடு ஒன்றாய் இருந்தவர் தான், அவர் தேவன் தான். ஆனாலும் அவர் பாருங்க, தன்னை தானே தாழ்த்தி கொண்ட அந்த காரியங்களை அந்த வசனத்திலே அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். பார்க்கிறோம். அப்ப பூமியில இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் அவர் சரீரத்திற்கு உரிய ஒரு மனுஷனுக்கு உரிய எல்லா விதமான உணர்வுகளோடும் தான் அவர் காணப்பட்டார். அப்படி இருக்கிற ஒரு சமயத்திலே ஒரு முறை சமாரியா பெண்ணை அவர் சந்தித்த பொழுது அவர் சொல்லுகிற யோவான் 4வது அதிகாரம் 14வது வசனத்திலே இவ்வாறு சொல்கிறார், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. பாருங்க, ஆண்டவர் கொடுக்கக்கூடிய தண்ணீரை குடிக்கிறவனுக்கு எப்படி இருக்குமா, ஒருபோதும் அங்கே தாகம் உண்டாகாதாம். அப்போ தாகமே ஏற்படாத அளவுக்கு தண்ணீரை கொடுக்கக்கூடிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல என்ன சொல்கிறார்னா, நான் தாகமா இருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்போ அவர் கொடுக்கிற தண்ணீர் குடிக்கிறவனுக்கு ஒருபோதும் தாகமே உண்டாகாது. அப்படிப்பட்டவருக்கு அங்கே ஒரு தாகம் உண்டாக வேண்டுமா, உண்டாக முடியுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது நாம் சில காரியங்களை நாம் மத்தேயு 27வது அதிகாரத்திலே 33 மற்றும் 34வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கபாலஸ்தலம் என்று அர்த்தம் கொள்ளும் கொல்கொதா என்னும் இடத்துக்கு அவர்கள் வந்தபோது கசப்பு கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அதை ருசி பார்த்து அவர் குடிக்க மனதில்லாதிருந்தார். பாருங்க, அப்போ அந்த தாகமானது சரீரத்துக்கு உரிய ஒரு தாகமா இருந்தால் அவர் தாகமா இருக்குது என்று கேட்ட பிறகு அவர்கள் என்ன குடிக்கிறார்கள்? அந்த காடியை குடிக்க கொடுக்கிறார்கள். அவர் ருசி பார்த்து அதை குடிக்க மனதில்லாமல் இருந்தார் என்று வேதம் சொல்கிறது. அப்ப அந்த தாகம் சரீரத்துக்கு உரிய ஒரு தாகமாக இருந்தால் நிச்சயமா என்ன பண்ணியிருப்பாருங்க? அந்த தண்ணீரை, அந்த கொடுக்கப்பட்ட அந்த காடி கலந்த அந்த தண்ணீரை நிச்சயமாக அவர் குடித்திருப்பார். அப்போ அங்க தாகமா இருக்கிறது என்று அவர் சொன்ன அந்த வார்த்தை ஒரு சரீரத்தில் ஏற்பட்ட ஒரு தாகமா அப்படிங்கிறத நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல மேலும் ஒரு வசனம், மார்க் 15:23 வசனம் இவ்வாறு சொல்கிறது, வெள்ளை போளம் கலந்த திராட்சை ரசத்தை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள், அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பாருங்க, அங்க என்ன வெள்ளை போளம் கடந்த ஒரு திராட்சை ரசத்தை அவர்களுக்கு அந்த தாகமா இருக்கிறேன்னு சொன்ன பிறகு அவர் குடிக்க கொடுக்கிறார்கள். அவங்க அந்த திராட்சை ரசத்தை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் வசனம் சொல்கிறது. அப்போ சரீரத்துக்கு உரிய ஒரு தாகமா இருந்தால் நிச்சயமாக என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்த வேலை போல கலந்த அந்த தண்ணீரை என்ன பண்ணியிருப்பார்? திராட்சை ரசத்தை அவர் பருகி இருப்பார். அவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்ன அந்த வார்த்தை அங்கே சரீரத்துக்கு உரிய தாகமாக அதை நாம் கருதி விட முடியாது. அவர் ஒரு மனுஷனுக்கு உரிய ஒரு சரீரத்துக்கு உரிய ஒரு தாகமாக அது நாம் நினைத்து பார்த்தவன் நிச்சயமா என்ன பண்ணியிருப்பாருங்க, அந்த வெள்ளை போளம் கலந்த அந்த திராட்சை ரசத்தை அவர் பருகி இருப்பார். அப்போ அந்த தாகம் எப்படிப்பட்ட தாகம்? சரீரத்துக்கு உரிய தாகமா அப்படின்னா நிச்சயமாக அது சரீரத்துக்கு உரிய ஒரு தாகமாக அவர் அந்த இடத்துல அந்த வார்த்தையை அவர் சொல்லி இருக்க முடியாது. தாகமா இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தை சரீரத்துக்கு உரிய ஒரு தாகமாக அவர் நினைத்திருக்க முடியாது. ஏன் அங்க வெள்ளை போளம் கலந்த அந்த திராட்சை ரசத்தை குடிக்கிறார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது, அங்கே அந்த சிலுவையிலே அறையப்பட்ட அந்த சூழ்நிலை ஒரு சரீரத்திலே மிகப்பெரிய ஒரு வலியையும் ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கும். மரண வலி அங்கே அந்த சிலுவையிலே அறையப்படும் பொழுது நேரமாக ஆக அது அதிகரித்து கொண்டே செல்லும். அந்த வலியை குறைப்பதற்காகத்தான் அந்த வெள்ளை போளம் கலந்த அந்த திராட்சை ரசமானது அந்த மரண தருவாயில் இருக்கிறவர்களுக்கு அது கொடுக்கிறார்கள். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நேரத்திலும் சரியா மரண வலியில் அவர் துடித்து கொண்டிருந்தாலும் கூட அந்த நேரத்திலும் கூட அவர் என்ன பண்ணல, அந்த வெள்ளை போளம் கலந்த அந்த திராட்சை ரசத்தை அவர் பருகவில்லை, அது ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் இந்த பூமியிலே மனுஷனாக அவர் பிறந்ததனுடைய என்ன காரணத்துக்காக அவர் படைக்கப்பட்டாரோ அந்த காரியத்தை அவர் முழுவதுமாக உணர்ந்தவர்.
ஏன்னா சிலுவையில் பாடுகள் அனுபவிக்க வேண்டும் என்பது அவருக்கு நியமிக்கப்பட்ட அந்த ஓட்டம். எனவே அந்த வழி சிலுவையிலே அவர் பட்ட அந்த வேதனைகளையும் அந்த பாடுகளையும் உபத்திரவங்களையும் மறக்கக்கூடிய அந்த திராட்சை ரசத்தை, மறக்கடிக்கக்கூடிய அந்த திராட்சை ரசத்தை அவர் பருகுவதற்கு அவர் மறுத்துவிட்டார். ஏன்னா முழுமையாக அந்த சிலுவையிலே அந்த பாடுகளையும் உபத்திரவங்களையும் அனைத்தையும் நான் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணல, அவர் அந்த வெள்ளை போளம் கலந்த திராட்சை ரசத்தை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் நான் சொல்லுகிறது. அப்போ முதலாவதாக அந்த தாகமா இருக்கிறேன் என்று அவர் சொன்ன அந்த வார்த்தை சரீரத்துக்கு உரிய தாகமாக அது நிச்சயமாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா சரீரத்தில் ஏற்பட்ட ஒரு தாகமா இருந்தால் அவர் நிச்சயமாக அந்த கொடுக்கப்பட்ட அந்த காடியோ அல்லது வெள்ளை போல கலந்த அந்த திராட்சை ரசத்தோ அவர் பருகியிருப்பார். அப்போ அந்த தாகமாய் இருக்கிறேன் என்று அவர் சொன்ன அந்த வார்த்தை எதற்காக அது சொல்லி இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா, நிச்சயமாக அது ஆவிக்குரிய ஒரு தாகமாக, அவருடைய ஆத்மாவுக்கு உரிய ஒரு தாகமாகத்தான் அது அந்த இடத்துல அவர் சொல்லப்பட்டு இருக்க வேண்டும். பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 9வது அதிகாரத்திலே 13வது வசனம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அவர் ஏன் இந்த பூமியில வந்தார் என்பதற்கான ஒரு காரியங்களை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான்களை அல்ல பாவிகளே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன். அப்போ நீதிமான்களை குறித்து அவர் அங்க அந்த இடத்துல அதிகமாக அவர் கவலைப்படவில்லை. ஆனா பாவிகளை குறித்து அவர் மனஸ்தாபப்படக்கூடியவராக, அந்த பாவிகளை குறித்து அவர் வேதனைப்படுகிறவராக, அந்த பாவிகளை குறித்து அக்கறைப்படுகிறவராக அங்கே காணப்படுகிறார். அதுதான், அதற்காக தான் அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே படைக்கப்பட்டார். லூக்கா எழுதின சுவிசேஷத்துல 19வது அதிகாரம் 10வது வசனம் இது போல சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். அப்போ இழந்து போனதை தேடக்கூடிய ஒரு நோக்கம் அவருக்கு உண்டு. மனுஷரை ரட்சிக்கப்பட அவர் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அப்பொழுது அந்த சிலுவையிலே அவர் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவருக்கு அந்த அவருடைய அந்த ஊழியத்தினுடைய மனுஷ ரூபத்திலே அவர் செய்த பூமியிலே செய்து வந்தக்கூடிய அந்த ஊழியம் முடிவடையக்கூடிய அந்த வசனம் அப்படித்தான் சொல்லுது. எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து அப்படின்னு அங்க அந்த வசனத்துல ஆரம்பத்துல சொல்லி இருக்குது. எல்லாம் முடிஞ்சிருச்சு. தன்னுடைய மனுஷ ரூபத்திலே அவர் இந்த பூமியிலே செய்ய வேண்டிய ஊழியங்கள் அனைத்தும் அங்க முடிஞ்சிருச்சு. ஆனா அவருடைய தாகம் மட்டும் அடங்கலை. அந்த தாகம் என்ன அப்படின்னு தெரியுங்களா? அந்த சிலுவையில தொங்கும் பொழுது அவருடைய மனதிலே அப்படியே என்ன அது எல்லாமே அவர் இந்த வாழ்க்கையிலே அவர் செய்த ஒவ்வொரு காரியங்களும் அப்படியே என்ன அது பிளாஷ் அப்படியே ஓடிட்டு இருக்கு. நினைச்சு பார்க்கிறார் ஒவ்வொருத்தனா, என்னோடு கூட இருந்தானே யூதாஸ் காரியோத், நான் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் என்னோடு இருந்து அவன் சந்தித்தானே, அவனை நான் இழந்து போய்விட்டேனே, ஏன் நான் தாகமா இருக்கிறேன்?
இதோ யவீருடைய மகள் மரித்து போய் கிடந்தாளே, அவளை உயிரோடு நான் எழுப்பினேனே, அதை இத்தனை ஜனங்கள் வந்து கண்ணார கண்டார்களே, அந்த கண்ட ஜனங்களை எல்லாம் நான் இன்னும் என் அடைந்த அண்டைக்கு நான் கொண்டு வரலே, என்னுடைய பிதாவினுடைய இடத்துக்கு நான் கொண்டு வரவில்லையே என்று நான் தாகமாய் இருக்கிறேன் என்று அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார். மரித்து போன நாயின் ஒரு விதவையினுடைய மகன் உயிர்த்தெழுந்த பொழுது அந்த கண்ணார கண்ட அந்த ஜனங்களை எல்லாம் நோக்கி பார்க்கிறார். இந்த ஜனங்கள் அற்புதத்தை கண்டார்களே, அடையாளத்தை கண்டார்களே, உலகத்திலே நடக்கக்கூடாத ஒரு காரியத்தை எல்லாம் சந்தித்தார்களே, ஏன் இந்த ஜனங்கள் இன்னும் சந்திக்கப்படவில்லை, ஏன் இந்த பிள்ளைகள் எல்லாம் ரட்சிக்கப்படவில்லை என்று அவருக்குள்ளாக மனதுக்குள்ளாக ஒரு ஏக்கம், ஒரு தாகம் அங்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு தான் அவர் சொல்கிறார், நான் தாகமாய் இருக்கிறேன் என்று. அங்கே பிறவியிலே எல்லளவும் நிமிராத ஒரு கூனியை அத்தனை ஜனங்களுக்கு முன்னாலே அவரை நிமிர வைத்து ஒரு அடையாளமாக, ஒரு அற்புதமாக ஒரு சுகத்தை கொடுத்தனார். திமிர்வாதக்காரன் அத்தனை ஜனங்களுக்கு முன்பாக அங்கே அவன் நடக்க வைக்கப்பட்டான். இப்படியாக அவர் செய்த அனைத்து அடையாளங்களும் எல்லாத்துக்கும் வெளியரமாக அநேகருடைய கண்கள் காணத்தான் அத்தனை அடையாளங்களும் அவர் செய்தார். ஆனாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜனங்கள் பெரும்பாலும் இன்னுமாக சந்திக்கப்படாத ஒரு சூழ்நிலை, ரட்சிக்கப்படாத ஒரு சூழ்நிலை. அந்த ஜனங்களை எல்லாம் பார்த்துதான் அவர் சொல்கிறார், நான் தாகமா இருக்கிறேன். அது சரீரத்தில் ஏற்பட்ட ஒரு தாகம் கிடையாது. நிச்சயமாக அவருடைய ஆத்துமாவில இந்த ஜனங்கள் எல்லாம் இன்னும் சந்திக்கப்படாமல் இருக்கிறாங்களே, இவர்களெல்லாம் நான் இன்னும் இழந்து போய்விட்டேனே, இந்த ஜனங்களை நான் எப்பொழுது சந்திப்பேன், எப்பொழுது இவர்களை மீட்டுக் கொள்வேன், எப்பொழுது இவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்று அந்த ஆத்தும அந்த தாகத்தோடு தான் அவர் சொல்கிறார், நான் தாகமா இருக்கிறேன் என்று. அப்போ அந்த சரீரத்தில் அவர் சொன்ன அந்த வார்த்தை சரீரத்துக்கு உரிய ஒரு தாகம் கிடையாது, அது ஆவிக்குரிய ஆத்மாவுக்குரிய ஒரு தாகம் என்பதுதான் நம்ம இந்த சத்தியமானது நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு காரியம். மூன்றாவது ஒரு கோணத்திலே அந்த வார்த்தையை நம்ம சந்தித்தோம்னா பார்த்தோன்னா யோவான் எழுதின சுவிசேஷத்திலே 19வது அதிகாரம் 29வது வசனம் இவ்வாறு சொல்கிறது. காடி கலந்து நிறைந்த அந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டினால் மாட்டி மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள் என்று அங்கே வசனம் இருந்தது. அவர் தாகமாக இருக்கிறேன் என்று சொன்ன அடுத்த என்ன பண்றாங்கன்னா, காடி நிறைந்த அந்த பாத்திரம், ஏற்கனவே சொன்ன அந்த காடி எதற்காக கொடுக்கப்படுகிறதுனா அந்த வழி தெரியாமல் இருப்பதற்காக கொடுக்கப்படக்கூடிய ஒரு அந்த ரசம், அதை அங்க கொடுக்கிறார்கள். எதனால் அங்க கொடுக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈசோப்பு தண்டினால் மாட்டி அங்கே அங்க கொடுக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எதற்காக அந்த ஈசோப்பு தண்டு என்று அந்த தண்டிலே மாட்டி அங்கே கொடுக்கப்பட வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் இவ்வாறு சொல்கிறது. சங்கீதம் 51:7 இவ்வாறு சொல்கிறது, நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும். அப்போ அங்கே வேத வசனத்தை பார்க்கும் பொழுது இந்த ஈசோப்பு என்ற கூடிய ஒரு பொருள் மனிதனை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு பொருள்.
யாரெல்லாம் அந்த சுத்திகரிக்கப்படணுமோ அவர்கள் இந்த ஈசோப்பினால் அந்த ரத்தத்தையும் தண்ணீரையும் கலந்து அதன் மூலமாக தெளித்து அவர்கள் பரிசுத்தப்படுத்துவார்கள். இதே போல ஒரு சம்பவம் எபிரேயர் 9வது அதிகாரம் 19வது வசனத்துல வந்து வாசிக்கும் பொழுது எவ்வாறாக அந்த ஜனங்கள் மோசேயுடைய காலத்திலே எப்படி வந்து ஜனங்கள் வந்து அங்கு அவர்கள் சுத்திகரிக்கப்படுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, அங்கே வந்து நாங்க பார்க்கும் பொழுது ஒரு ஆட்டினுடைய ரத்தம் தண்ணீரை கலந்து இந்த ஈசோப்பினால் கலந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தின் மீதும் ஜனங்கள் மீதும் தெளிப்பார்கள். அவ்வாறாக தெளிக்கப்படும் பொழுது அந்த ஜனங்கள் சுத்திகரிக்கப்படுவார்கள். அப்ப என்ன பண்றாங்கன்னா, இங்க வந்து ஆண்டவர் சிலுவையில் தொங்கி இருக்கும் பொழுது அந்த ஈசோப்பு தண்டினால் அந்த காடி கலந்த அந்த தண்ணீரானது அங்க கொடுக்கப்படுகிறது. இது வந்து ஒரு சுத்திகரிப்பின் அடையாளமாகவும் நாம் என்ன பண்ணிக்கலாம், அதை நம்ம கருத முடியும். தன்னுடைய மனுஷ ரூபமா இருந்து தன்னுடைய ஊழியங்கள்லாம் நிறைவடைந்து பரமண்டலத்துக்கு ஏறி போகக்கூடிய அந்த சம்பவம், அதுக்கு முன்னாக தன்னுடைய சரீரத்தை அவர் சுத்திகரிக்கக்கூடிய ஒரு சம்பவமாகவும் இந்த காரியத்தை நாம் நினைவு கொள்ள முடியும். ஆகவேதான் அந்த வார்த்தையானது நான் தாகமாய் இருக்கிறேன் என்று அங்கே சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய வசனம். அப்போ அது சரீரத்துக்குரிய தாகமா, ஆத்மா ஆவிக்குரிய அது தாகமா, அல்லது சுத்திகரிப்பதற்காக சொல்லப்பட்ட அந்த வார்த்தையா என்பதை நாம் நினைத்து நாம் பார்ப்போம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலே கூட ஆண்டவரே, நீர் பேசிய வார்த்தைகளுக்காக வசனங்களுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமாப்பா, நீர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தைகளை ஆண்டவரே நாங்கள் நினைத்து நாங்கள் பார்க்கிறோம்ப்பா. இன்னுமாக ஆண்டவரே எத்தனையோ பேர்கள் ஆண்டவரை ரட்சிக்க கூடாதபடி ரட்சிக்க இயலாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஜனங்களை பார்த்து ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே இப்பொழுது கூட ஆண்டவர் அவர்களுக்காக ஆண்டவரே உம்மிடத்துல விண்ணப்பத்தை ஆண்டவரை கொண்டு வருகிறோம்ப்பா. அந்த ஜனங்களும் ஆண்டவரை சந்திக்கப்படட்டுமாப்பா, ரட்சிக்கப்படட்டுமாப்பா. அப்பொழுதுதான் ஆண்டவரே அந்த தாகமானது ஆண்டவரை தணிக்கப்படும் என்பதை நாங்கள் அறிந்து ஆண்டவரே உங்கள் சமூகத்திலே ஆண்டவரை ஒப்புக் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் வழி நடத்தும். எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே.
ஆமென். Praise the Lord. கரங்களை தட்டி நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்.